அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய திருமுகங்களை நேற்று வரை சிந்தித்தோம். இன்று அழைப்புக்கள், அறிவிப்புக்கள், கட்டளைகள் என்ற தலைப்பில் பெருமான் அருளியவைகளை தொடர்ந்து சிந்திப்போம். அழைப்புக்கள், அறிவிப்புகள், கட்டளைகள். சாலை தொடக்க விழா அழைப்பு என்ற தலைப்பில் இருபத்தி ஐந்து நாலு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாவது வருடம் எழுதியுள்ளார்கள். கடவுள் துணை. சாந்த சித்தமுடைய சாமி அவர்களுக்கு வந்தனம். சிதம்பர தலத்துக்கு சுமார் இருகாத வழி நடை எல்லையில் கூடலூரைச் சேர்ந்த வடலூர் என்னும் பார்வதிபுரம் என்றும் வழங்கப்படுகின்ற ஊருக்கு வடபுறத்தில் சென்னை நகரத்திலிருந்து கும்பகோணத்திற்கு போகின்ற பெரிய பாட்டை, பெரிய பாட்டைன்னா பெரிய பாதை, நூற்றி இருபத்தி ஐந்தாவது மைலில் இருபத் மஞ்சக்குப்பத்திலிருந்து விருத்தாச்சலம் போகிற பாட் பாட்டை இருபத்தி மூணாவது மைலில் பிரபவ வருடம் வைகாசி மாதம் பதி பதினொன் ப பத்து ஒன்று ரெண்டு குருவாரம் உதயகாலம் சிங்க லக்கினத்தில் சமரச வேத தர்மசாலையின் செங்கற்கட்டடங்களுக்கு அஸ்திவாரங்களும் கிணறு, குளம், கேணி முதலிய நீர்நிலை எடுப்புகளுக்கு தற்காலம் அவ்விடத்தில் நூதனமாக கட்டப்பட்ட விளன்மைந்த மண் கட்டடச்சாலையில் ஒரு சார் ஆகார தர்ம விருத்தியும் தொடக்கம் செய்யும்படி நிச்சயித்து இருக்கின்றது. ஆதலால் அந்த தினத்தில் அவ்விடத்தில் அன்பர்களுடன் எழுந்தருளி அனுகிரகிக்க வேண்டுமென்று பிரார்த்திக்கிறேன். கடவுள் துணை. அன்பும் தயவுமுடைய ஐயா வந்தனம். சிதம்பர தலத்திற்கு சுமார் இருகாத வழி நடை எல்லையில் கூடலூரை சார்ந்த வடலூர் என்னும் பார்வதிபுரம் என்றும் வழங்கப்படுகின்ற ஊருக்கு வடபுறத்தில் சென்னை நகரிலிருந்து சென்னை நகரிலிருந்து கும்பகோணத்திற்கு போகின்ற பெரிய சால் பெரிய பெரிய பாட்டை நூற்றி இருபத்தி ஐந்தாவது மைலில் மஞ்சக்குப்பத்திலிருந்து விருத்தாச்சலம் போகின்ற பா பாட்டை, அதாவது பா ரோடு பாதைத்த பாட்டைன்னு சொல்கிறாங்க. இருபத்தி மூணாவது மைலில் பிரபவ வருடம் வைகாசி மாதம் ப ப நூற்றி பன்னிரண்டு குருவாரம் உதயகாலம் ரிஷப லக்கினத்தில் சமரச வேத தர்மசாலையின் செங்கற்கட்டடங்களுக்கு அஸ்திவாரங்களும் கிணறு குளம் கேணி முதலிய நீர்நிலைகள் எடுப்புகளும் தற்காலம் அவ்விடத்தில் நூதனமாக கட்டப்பட்ட விளன்மைந்த மண் கட்டடச் சாலையில் ஒரு சார் ஆகார தர்ம விருத்தியும் தொடக்கமும் செய்யும்படி நிச்சயித்திருக்கின்றது. ஆதலால் அத்தினத்தில் தாங்கள் தங்கள் மனைவியர், புத்திரர், துணைவர், தந்தையர், தாயர், உறவினர், சிநேகர் முதலிய முதலியவர்களோடும் வந்திருந்து அத்தர்ம விசேஷ விருத்தியை விபவமாக நடத்துவிப்பீர்கள் என்று நம்புகின்றோம். பிரபவ வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சமரச வேத தர்மசாலை தலைவராகிய சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை அவர்கள் கட்டளைப்படி மேற்படி தர்மசாலையை நடத்துகின்ற சமரச வேத சன்மார்க்க சங்கத்து சங்கத்தாரில் ஒருவராகிய மு. அப்பாசாமி செட்டி என்று கையெழுத்திட்டு இந்த அழைப்புகள் எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக சாலை ரெண்டாவது சாலை விபரம் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் எழுதப்பெற்றது. திருச்சிற்றம்பலம் ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரம் என்ற தலைப்பில் கல்வி கேள்விகளால் பகுத்தறியத்தக்க அறிவுடைய உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அனைவருக்கும் வந்தனம் செய்து அறிவிக்கை. உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்களிட பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க பிரயோஜனத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அந்த பிரயோசனம் யாது எனில், எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா பயன்களையும் தமது பரிபூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூர இயற் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைப்படாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைவதே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க பிரயோசனம் என்று அறிய வேண்டும். இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடைய வேண்டும் எனில், கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடைய வேண்டும் என்று அறிய வேண்டும். கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடுமெனில், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாதென்று உறுதியாக அறிதல் வேண்டும்.
ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியமாவது எது எனில், எந்த வகையிலாலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்கின்ற பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்கின்றதே முக்கிய லட்சியம் என்று அறிய வேண்டும். ஆகலில் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நடத்தும் பொருட்டு கூடலூர், அதாவது இப்போது கடலூர், அப்போது கூடலூர் ஜில்லான்னு சொல்லுவாங்க, இப்போ கடலூர். அது கூடலூர் ஜில்லா கூடலூர் தாலுக்காவை சார்ந்த வடலூர் என்கிற பார்வதிபுரத்தில் சமரச வேத தர்மசாலை என் என்றொரு தர்மசாலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது பலர் சகாயத்தாலேயே நிலைபெற வேண்டுமாதலால் ஜீவதயையுடைய புண்ணியர்கள் தங்கள் தங்களால் கூடிய வரையில் பொருள் முதலிய உதவி செய்து அதனால் வரும் லாபத்தை பாகம் செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. உலகம் முழுவதும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாகிய அரசனுக்கும் உலகம் முழுதும் ஒரு நிமிஷத்தில் வெல்லத்தக்க சுத்த வீரனுக்கும் மூன்றாசைகளையும் ஒழித்து ஒழித்து உண்மையறிந்து பிரம்மானுபவத்தை பெற்ற ஜீவன் முக்தர்களுக்கும் பசி நேரிட்ட போது மனம் இளைத்தும் வலி குலைந்தும் அனுபவம் தடைப்பட்டும் வருந்துகின்றா வருந்துகின்றார்கள் என்றால் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்டால் என்ன பாடுபட மாட்டார்கள். பசி அதிகரித்த காலத்தில் முகம் புலர்ந்து போகின்றது, உச்சி வெதும்புகின்றது, பிரமரந்திரம் அடைபடுகின்றது, காது கும்மென்று செவிடுபடுகின்றது, கண் பஞ்சடைந்து எரிந்து நீர் உலர்ந்து குளிந்து போகின்றது, நாசி அலன்று களை மாறி பெருமூச்சு விடுகின்றது, நாக்கு நீர் உலர்ந்து தடிப்பேறுகின்றது, மெய் முழுதும் கருகி சக்தியற்று ஸ்மரணை கெடுகின்றது, வாக்கு குளறி தொனி மாறுகின்றது, கைகளும் கால்களும் தடதடத்து சோர்ந்து தடுமாறுகின்றது, மலஜல வழி வெதும்பி வேறுபடுகின்றது, ரோமம் வெறிக்கின்றது, பற்கள் கருகி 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 தளர்கின்றது, இரத்தமும் சலமும் சுவருகின்றது, சுக்கிலம் தன்மை மாறி வரலுகின்றது, எலும்புகள் குலைந்து நோக்காடு உண்டாகின்றது, நாடி நரம்புகள் வலிவிழந்து மெலிந்து கட்டுவிடுகின்றது, வயிறு பகீரென்கிறது, மனசு தளர்ந்து நினைவு மாறுகிறது, புத்தி கெட்டு நிலை மாறுகின்றது, சித்தம் கலங்கி திகைப்பேறுகின்றது, அகங்காரம் குலைந்து அச்சம் உண்டாகிறது, பிரகிருதி சுருங்குகிறது, கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் மறைவிடுகின்றது, தாபசோபங்கள் மேன்மேல் உண்டாகிறது. இவ்வளவு அவ அவஸ்தைகளும் ஏக காலத்தில் உண்டாகின்றது. எல்லா ஜீவர்களுக்கும் பொதுவாகவே இருக்கின்றது. ஆகாரம் உண்டு பசி நீங்கிய தருணத்தில் தத்துவங்கள் எல்லாம் தழைத்து கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு திருப்தி இன்பம் உண்டாகின்றது. ஆகல் ஆகலில் நாம் அனைவரும் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்ட போது மிகவும் கருணை உள்ளவர்களாகி நம்மால் கூடிய மட்டில் அந்த பசி என்கின்ற ஆபத்தை பொதுவாக நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்வதே ஆன்ம லாபம் என்று அவசியம் அறிய வேண்டும். இங்கனம் பிரபவ வருடம் வைகாசி பதினொன்றாம் தேதி பார்வதிபுரம் சமரச வேத சர்மசாலை சமரச வேத சன்மார்க்க சங்கத்தவர் என்று நிறைவு செய்துள்ளார்கள். இன்று நாம் இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈ ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.